ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சிறை படத்துக்கு வந்தோம். இவர் எங்கள் நண்பர். நாங்கள் இப்போ வந்து சென்னை கிளம்பிட்டு இருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டு. சரி, இந்த கேப்பில் வந்து நம்ம அன்டைமில் போய் இறங்குவோம்ல, அதை கவர் பண்ணுறதுனால இப்போ வந்து நாங்கள் சிறை படத்தை பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தேட்டர் வந்து சோனா மீனா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்கு. Thank you. இது பாருங்க, இங்கே ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது. சூப்பராக வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது. எல்லாம் அருமையாக இருக்கு பாருங்க. வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கிளாசிக்கலாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இப்போ வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டுருக்கேன். ஸோ ரெஸ்ட் ரூமே இங்கே சூப்பராக இருக்குது. சில தேட்டரில் வந்து எல்லாம் ஒரு ஓரமாக அது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஐசோலேட்டாக வந்து இப்போ ஒன்றும் நல்லா இருக்காது. பேசஞ்சர் இங்கே சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க. விஜயோட மாநாட்டுக்கு போக முடியல, சரி விஜயோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்தோம். சூப்பராக இருக்குது. நிறையா வந்து இப்போ இது செகண்ட் ஷோ தான், ஆனால் இவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பாருங்கள் சிறை படத்துக்கு. ஒருவேளை நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு வந்து பேக்கில் வச்சுட்டு மாதிரி இருக்கிறாங்க. திருவம்பல சாந்தியில் புதுசாக வந்து பக்கத்தில் போய் பார்த்தேன். அது ஒரு வாய்ப்பு அன்னைக்கு கிடைக்கிறது அருமையாக இருந்துச்சு.
ஆ.
ஸ்க்ரீன் ஃபர்ஸ்ட் பேக்கு ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு உட்காந்து படம் பார்க்குறோம் ஒரு டைம்.
ஓ! ஆமா, சொன்ன மாரி.
ஆமாம்
ஒரே தியேட்டர்ல இது பார்த்தோம். ஆனா வேற வேற இடம்.
ஆமாம், வேறு வேறு சீட்டில் உட்காந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டில் உட்காந்து. பார்த்தீங்கன்னா லைட்டு கம்மியாக இருக்குல்ல தேட்டரில், அப்படி தான் இருக்கும், இருட்டாக இருக்குது. நாங்கள் மொபைலில் மட்டும் தான். பட் நான் பேசுகிறது உங்களுக்கு வால்யூம் கம்மியாக இருக்கும், நான் வாய்ஸ் வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பர்த்து நல்லா ஸ்லீப்பிங் போச்சு பார்த்தீங்களா இல்லையா? பஸ்ஸில் எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள் பஸ்ஸில் பாருங்கள் இவ்வளோ பெரிய இந்த மாதிரி பஸ்ஸு நான் வந்து பார்த்ததே இல்லை. ஸோ இது மாதிரி பயணிச்சது இல்லை. இப்போ இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைமு. ஸோ நைட்டெல்லாம் நிம்மதியாக தூங்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக இருக்குது. ஸோ சென்னை போயிட்டுருக்கேன் நான் இப்போதைக்கு. பாருங்கள், என் ஃப்ரெண்டு பக்கத்தில் படுத்திருக்காரு. அவர் வரலைங்கிறாரு, ஆனால் அவரை காமிக்காம எப்படி, அவர் தான் எனக்கு வந்து டார்ச் அடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட பயணம் இனிமையாக இருக்கணும். Thank you. மற்றவங்க டிஸ்டர்ப் ஆகும். ஸோ நல்லா படுத்து ஸ்லீப்பர் கோச்சு. நான் வந்து ஒரு லக்கின்னு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக இந்த பயணங்கள். Thank you. நம்ம காலையிலே மீட் பண்ணுவோம். சென்னை போயிட்டுருக்கோம். பஸ் பாருங்க, எனக்கே ரொம்ப இதாக இருக்கு. இதெல்லாம் ஸ்க்ரீனு ஸ்க்ரீன் வந்து இது ரெண்டு பேர் பர்த்து பஸ்ஸு.
பாருங்க, ஸ்பீக்கர்லாம் பகல்லாம் போனால் அவ்வளோதான் போலுக்குது இல்லை. ஒரு வீடு மாதிரி, ரெண்டு சீட்டில் ஒரு வீடு மாதிரி பாருங்க. இதுதான் நம்மளோட பஸ்ஸு. இவ்வளோ மக்கள் எங்கே போகிறாங்கன்னே தெரியல பாருங்க. மிட் நைட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. சென்னை வந்துட்டோம் நாங்கள். கோயம்பேட்டில் இறங்கிட்டு பஸ்ஸு மெட்ரோவுக்கு போகிறோம். ஸோ சென்னை பாருங்கள், காலையில் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது சொல்லிட்டு.
இதான் இதான்.
இதுயா நம்ம வந்து சென்னை மெட்ரோவில் வந்துட்டோம். இப்போ மெட்ரோவுக்கு தான் நிற்கிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
தங்களுடைய பைகள், டப்பாக்கள், மிதியடிகள் அனுமதி இல்லை.
இங்கே பாருங்க,
Next station, Thirumangalam. Doors will
வந்து அந்த
உள்ள உள்ளே போய்
Doors will open on the right.
Under ground
ஒண்ணுமே தெரியாது அங்க.
அடுத்த நிறுத்தம் அண்ணா.
தெரியல. ஆமாம்,
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, போட்டோ எடுத்துக்க, இதோட எடுத்துக்க.
அது இதெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்டு. அப்படியா? இதுதான் ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின். பாருங்க, மூவ் ஆகும் பாருங்க. மூவ் ஆயிடுச்சா? ஓ, கிளாஸ் இருக்குங்களா? அது ஓ, அந்த கிளாஸில் போகுதா?
ஆ, உள்ள இதெல்லாம்
Central Metro is arriving on platform two.
என்ன பாருங்க, சென்னை மெட்ரோவில் வந்து எப்படி இருக்கு பாருங்க. ஸோ
பேக்ல இருந்து எடு, பேக்ல இருந்து அங்க இருந்து நிக்காம.
வா ஜிகிரி ஜிகிரி இதுதான் உங்க போலீஸ்காரங்க இருப்பாங்க.
அதான் கொடுத்தாங்க.
இல்லை, ஆமாம், ஒரே அலப்பறையாக தான் இருக்குது.
வந்து கொண்டிருக்கிறது.
ஃபுல்லாக மெட்ரோ தான்.
Next train to Central Metro.
வா, எல்லாம் ஃபாரின்ல தான் இருக்கிறாங்க இப்போ. சென்னை மாதிரியே தெரில.
காலையில
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையில் வந்து கொண்டிருக்கிறது.
மகளிர்
Next train to airport is arriving on platform one.
இதில் ஒன் நிமிட்டு எல்லாமே வந்து ரெக்கார்ட்.
இதுவும் அடுத்தது.
ம் அப்போ வந்து ஜென்ரல் போயிட்டுருக்கோம். இங்கே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். என்ன படிக்கிறீங்க? இப்போ வந்து விஜயா மகால் போகிறோம் சென்னையில். இது வந்து என்ன சொல்கிறது, வடபழனி ஸ்டாப்பில் இறங்கி மெட்ரோவில் இறங்கி போயிட்டுருக்கோம். இதுதான் விஜய் மால். சென்னையில் இருக்கோம் விஜய் மால். நம்மளே எடுத்தால் நல்லா இருக்காதுல்ல? ஓகே தான். பேக்ரவுண்ட் ஃபுட் கேன்டீன்ஸ்.
இங்க வந்திருக்கியா? விஜயா மால் வந்திருக்கியா?
இல்லை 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 வந்து
இங்கே ஐமாக்ஸ் தேட்டர் இதில் தான் இருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட எத்தனை ஸ்க்ரீன்?
சிட்டி சென்டர் போயிருக்கேன் நான்.
City centre.
ஆ
ஆ
நான் இருக்கப்ப அதான் அதுக்கப்புறம் தான் போகல.
ஆமாம் ஆமாம், இது எல்லாம் அப்பையில இல்லை, அது பிறகு வந்ததெல்லாம்.
ஆ ஸ்பென்சர் அண்ட் சிட்டி சென்டர்
போமா?
எங்க? வா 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 ஏ இது இது ஆ அதான் லிஃப்ட் தெரியல, ஒன்றும் தெரியல.
இதுதான் என்ட்ரன்ஸ். இங்க
வாவ்,
இந்த இங்க என்ன கிறிஸ்மஸ் ட்ரீ.
அதான் கிறிஸ்மஸ். ஆ ம்
கீழே கீழே உட்காந்தாப்புல இருக்குல்ல.
அப்படியா?
காஃபி.
ம் இப்போ நம்ம வந்து விஜய் மலையால வந்து விஜய் விஜய் மால் விஜயா மாலில் வந்து நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம்.
இங்கே இங்கே கூட வா, இங்கே.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே கிறிஸ்மஸ் மரம் பாருங்க. சென்னையில் வந்தால் இங்கே வந்து ஷாப்பிங் மால் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். YouTube channel.
மான் கிளம்பி கிறிஸ்மஸ் சாண்டா இருக்காரு. கேட்போன்னு பார்த்தா கேட்க முடியாது போலக்கு. அதான் கேட்கலாமா?
ஆ கேக்குதாப்பா?
விலை கேட்கலாம்.
ஆ கேக்குதா?
என்ன டீட்டெயில்ஸ் கேட்கலாங்களா?
ஹலோ ஹலோ. ஆ ஆ, அம்மாட்டு போன் எடுத்து.
மலை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பெரிய என்டர்டைன்மெண்ட். சம்திங் ஸ்பெஷல் இது. வா, இது பாருங்க என்னென்னமோ இருக்குதுல்ல. இதே எக்ஸிட் டெவில் ஹவுஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. இங்க பாருங்க. ஓ, இது வந்து இதுவா? How much? இது டெவில் ஹவுஸ் வந்து உள்ள போனால் இதாக இருக்கும்.
சரி, அதான் சாப்பிட்டு.
சின்ன பசங்களுக்கு வந்து ட்ரெயின் மேலே ட்ரெயின்லாம் வா பக்காவாக இருக்கும். எஸ்கலேட்டர் இதான் ட்ரெயின் வந்தா ஜி. ஆ எத்தனை ஃப்ளோரு? Two four five floors.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. இது எல்லாம் நமக்கு எடுக்கணும்னு தான் ஆசை. ஆனால் இப்போ மணி இல்லையே என்கிட்ட. பக்காவாக இருக்குது. சூப்பர் ட்ரெஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. ட்ரெஸ் இவ்வளோ ட்ரெஸ் இந்த இடத்துல கலெக்ஷன்ஸு ஏதாவது எடுத்துட்டு போகலாம். ஆனால் காசு கொண்டு வரல நான். காசு இங்கெல்லாம் எடுத்தால் எவ்வளோ இருக்குன்னு தெரியல ட்ரெஸ்ஸு. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நாங்கள் இந்த மாலில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் எதுவும் வாங்கலை. வாங்க வாங்கலை வாங்க போவோம். ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு தான் பார்க்கோம். சின்னதாவது ஒரு பொருள் வாங்கணும். நான் மதுரைக்கு போயிட்டு ஒரு சின்ன பொருள் வாங்கினோம். ஸோ இப்போ வந்து ஓ ஓ
அது கூட இல்லை.
ஆ ஸோ இதான் புக் ஸ்டால் பாருங்க. என்ன என்னது இதான் ரியல் பெயிண்ட் ரிப்பன் த்ரீ டேஸ் தான் போகணும். என்னது எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்றோம். ஏகப்பட்டது எவ்வளோ பெரிய இடம் இருக்காங்க. யாரோ ப்ரொடியூசரை ப்ரொடியூசரை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கு. நம்ம நம்ம வந்து இப்போ நடந்து போயிட்டே இருக்கிறோம். அது வந்து சைடில் உள்ளது ஒரு காட்சி, அவ்வளோதான். அவ்வளோதான். அதான் எப்படி இருக்கும் கடை
சரி, தேட்டருக்குள்ள
தேட்டருக்குள்ள இருந்தா பாருங்க. வா, சூப்பராக இருக்கு தேட்டரு. என்ன படம் ஓடிட்டு இருக்கு?
ஐமேக்ஸ் அதான் ஐமேக்ஸ்.
ஐமேக்ஸ் அங்கே வந்து தானே சிட்டி சென்டரா?
எங்க ஐமேக்ஸ் இங்கே ரெண்டே ரெண்டு தான்.
ஆ
ஒன்று வடபழனி இருக்குது, அதுவும் இது ஒரிஜினல் ஐமேக்ஸும் கிடையாது.
ஆ
ரெண்டாவது இது என்னது ஃபீனிக்ஸ் மால். ஃபீனிக்ஸ்
ஆ நாங்கள் இப்போ வந்து அது என்ன பேர், விஜய் விஜயா மாலில் வந்து உள்ள அந்த ஸ்க்ரீனுக்காக வந்திருக்கோம்.
P V R screen number four. எத்தனை தேட்டர் இருக்கு பாருங்க.
ஓ, இதுதான் தேட்ரு போல இருக்கு. இது ஃபோர் ஸ்க்ரீனு.
கட் பண்ணுங்க.
மால்லேருந்து கிளம்பியாச்சு. ஆனால் இங்கே யாரும் நம்ம கூட ஃபோட்டோ எடுக்க கேர்ள்ஸ் வரல, ஓகேங்களா? அதனால வந்து நான் மட்டுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் டிசைன் டிசைனாக இருக்கணும். பட் நமக்கு கிடைக்குமா? நம்ம எடுத்தால் தான் கிடைக்கும் நினைக்கிறேன். ஒருத்தர் ஹாயாக உட்காந்து ஒருத்தர் காணுமே. வந்து பறை இசை கருவி முகப்பில் வச்சுருக்காங்க. பார்த்துங்க எல்இடி.
தமிழ் பிரபாண்ணா, நீங்களும் சேர்ந்து கொண்ட ஒரு ரெண்டு ஸ்டெப் மட்டும் எங்களுக்காக. தமிழ் பிரபாண்ணா, ரெண்டு ஸ்டெப் மட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கோம். இதுதான் வள்ளுவர் கோட்டத்தோட என்ட்ரன்ஸு. பாருங்கள், நாங்கள் உள்ளே போயிட்டு நிறையா ஸ்கிரிப்ட் எல்லாம் காமிக்கிறோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை வள்ளுவர் கோட்டம் என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கே நாங்கள் போகிறோம். நான் சென்னை வந்த புதுசில் இந்த மாதிரிலாம் இல்லை. இது இந்த கட்டடமே இல்லை ஆக்சுவலாக. இப்போ அந்த பேர் மட்டும் வெளியில் தெரியும் வெளியே போகிறப்போ. பட் இப்போ வந்து ஃபுல்லாக இது பண்ணிட்டாங்க போலக்கு. அதெல்லாம் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, என்ஜாய்மெண்ட்டாக நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து இதுவும் வந்து ஒரு நல்லா இங்க பாருங்க, திருக்குறளில் உள்ள மூன்று இயல் சொல்லுவாங்களா, அறம், அப்படியே வந்தீங்கன்னா பொருள், அப்புறம் இன்பம். இது உங்களுக்கு தெரியலல்ல, ஜூம் பண்ணி காட்டுறேன். சூப்பரா. நிர்வாக கட்டடம். இது வந்து பாருங்க, இது அன்னம். ஆக்சுவலி இது வந்து உணவகமாதா குரல் அங்காடி. ஸோ இங்கே வந்துட்டோம். இங்கே ஏதாவது ஒரு புத்தகமாவது வாங்கி தான் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், இது பாருங்க, இது சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நைட் டைமில் வந்து தண்ணியும் லைட்டும் வரும் போலக்கு அந்த செட்டப்பு. உங்க கூட வந்தவரை காணுமே, எங்கே போயிட்டார் அவரு? ஆ லைட் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க.
இதான் இதுல இதுல இருந்து ஒரு போட்டோ எடுங்க. இப்படி நிக்கிறேன்.
ம்
இங்க இங்க இருந்தேன்.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்த வான்புகழ் தந்த தமிழன்னு சொல்கிறாங்களே, இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரொம்ப பெரிய செயல் அது. இந்த தேர் மட்டும் இந்த இடத்துல நின்று காட்சி அளிச்சது. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் சென்னை வரும்போது, இப்போ வந்து இவ்வளோ பெரிய பில்டிங்கு, இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரில் வச்சு ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்முடைய தமிழ்நாட்டோட பாரம்பரியம், நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு சான்று, ஒரு அறம் அறம் சார்ந்த கருத்துக்களை உலகத்துக்கு தந்து மனிதனை நல்வழப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை வந்து ஒரு பெரிய செய்திகளை நூலாக கொடுத்த இந்த திருவள்ளுவருக்கு ஒரு கோட்டம் அமைத்து, குடில் அமைத்து, வருங்கால சந்ததியினருக்கெல்லாம் இதை வந்து நினைவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாக நம்ம இதை வந்து பாராட்டுறோம். இந்த மாதிரி வந்து எல்லா வகைகளுக்கும் செய்யணும். திருவள்ளுவர் வந்து ஒரு பெரிய நமக்கு நல்ல செயலை செஞ்சுருக்காரு. ஸோ அதனால் வந்து இவ்வளோ காலங்கழிச்சு இதை கட்டியிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. லேட்டானால் பரவாயில்ல, இது இப்போவாது செஞ்சாங்களே அப்படிங்கிறதுல நம்ம வந்து பெருமை கொள்ளணும். பாருங்க, இப்போ நான் வந்து அந்த தேரை நோக்கி போகிறேன். வா, இன்றைக்கி தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் இது தேருன்னு தான் நினச்சேன். ஏதோ ஆயிட்டாங்க. நான் இதை பார்த்துட்டு இது தேர் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். பட் இது வந்து ஒரு பில்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. கீழெல்லாம் வந்து கல்லில் வீடு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக கல்வெட்டு மாதிரிலாம் எதுவும் எழுதலை. நம்ம கோயிலெலாம் போனால் கல்வெட்டு எழுதிருக்கோம், இதெல்லாம் அதெல்லாம் இல்லை. வள்ளுவர் கோட்டம் பாருங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து மேலே பார்த்தோம். இப்போ பாருங்க, இப்போ வந்து கீழே வந்து ஃபுல்லாகவே பில்டிங் தான் உங்களுக்கு. இதுக்குள்ள என்னென்ன பண்ணிக்காங்கன்னு சொல்லி நம்ம இனிமேல் தான் போய் பார்க்க போகிறோம். சரி பார்ப்போம். முதல்ல இருக்காங்க இங்கே. இப்போ வந்து நம்ம வந்து பராசக்தியோட செட்டிங்கில் போக போகிறோம். அருமையான வாக்கிங் பேக் போட்டிருக்காங்க பாருங்க. இது இதான் வந்து பழைய தேர் சிலை. இது மட்டும்தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு ஆக்சுவலி. இதை வந்து இவ்வளோ விஸ்தரிப்பு பண்ணி இப்போ பண்ணியிருக்காங்க. So happy to thanks to C M sir. பராசக்தியோட செட்டப்புக்கு போக போகிறப்ப நம்ம
சார், இந்த டெலிஃபோன் போஸ்ட் கிட்ட இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட். நீங்க பாத்தீங்கன்னா ப்ளீஸ் அந்த இடத்த விட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க. ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க, நீங்க ப்ளீஸ் அப்படியே மூவ் பண்ணுங்க. தம்பி கருப்பு சட்டை உங்களை தான் சொல்றேன், கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
லட்சுமி ஆண்டி ஏன் சுத்திட்டு இருக்கீங்க? குரல் கொடுக்குறது யார் கொடுத்தீங்க?
கோகோ, நீங்க அந்த போட்டோ எடுத்துட்டே இருங்க, நான் வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
கார் கிட்ட போட்டோ எடுத்தவங்க கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
மாடா.
சார், ட்ரெயினுக்குள்ள போட்டோஸ் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே வந்துருங்க சார். நீங்க வழியில நின்னுட்டு இருக்கீங்க, பின்னாடி வரவங்களுக்கு வழி வேணும். அப்படியே கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
எந்த ப்ராப்பர்ட்டியும் தொடாதீங்க. தொடாம போட்டோ எடுங்க. போட்டோ எடுத்தவங்க கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
மூவ் பண்ணுங்க,
போறவங்க வழி விடுங்க. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
அப்படி சுத்தி வாங்க, அப்படி சுத்தி வாங்க, மூவ் பண்ணுங்க. நிக்காதீங்க, மூவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
அவ்வளோதான், பராசக்தி செட்டிங்கை நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகலாம்? சோறு தான் சாப்பிட்ணும். காலைல சாப்பிடல, மணி ஒன்றரை ஆயிடுச்சு. பார்த்தீங்களா இல்லையா?
இல்ல
உங்களுக்காக இவ்வளோ சிரமம் போட்டு ஒரு வீடியோ போடுறோம். ஆனால் லைக் மட்டும் போட்டுருங்க. ம்
வச்சுட்டு பேக்கை வச்சு விட்டு வா, நான் இடத்த போறேன் வா.
ஆ இப்படியே போய்வோம்.